நீதி அமைச்சர் ஹர்ஷனவின் பட்டம் நீக்கப்பட்டது ஏன், பாராளுமன்றம் விளக்கம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பாராளுமன்ற இணையதளத்தில் உறுப்பினர்களின் தகவல் திரட்டில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் குறிப்பிடப்பட்டிருந்த கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டிருப்பது தொடர்பாக பாராளுமன்றம் விளக்கம் அளித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். இது தொடர்பில் பாராளுமன்றம் தெரிவித்துள்ள கருத்தால் அமைச்சரால் பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்ட தனது தகவல் அடங்கிய படிவத்தில் கலாநிதி பட்டம் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. பாராளுமன்ற இணையதளத்தில் உறுப்பினர்களின் தகவல் திரட்டில் தகவல்களை உள்ளீடு செய்யும் போது ஏற்பட்ட தவறுதல் காரணமாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அந்த தவறை நிவர்த்தி செய்வதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு வருந்துகிறோம். பாராளுமன்ற இணையதளத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் தகவல்கள் பரிசீலிக்கப்பட்டு புதுப்பிக்கும் நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்படுகிறது என்பதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு இதனை அறிவித்திருக்கிறது. எனவே நீதி அமைச்சருடைய அந்த பட்டம் தொடர்பான விவகாரம் அவருடைய பிழை அல்ல, அவர் சரியான தகவலை வழங்கியிருக்கிறார். அதனை உள்ளீடு செய்கின்ற போது ஏற்பட்ட சில தவறு காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக அந்த தகவல் பிரதானமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.